பெரியபுராணம் இது நாயன்மார்களின் வரலாறை கூறும் நூலாகும். இந்த நூலை முதலில் இயற்றியவர் சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகும். இறைவனின் கட்டளைப்படி இந்த நூலை அவர் இயற்றினார். நம் காலத்தில் சேக்கிழார் பெருமான் அந்த நூலை முதல் நூலாக கொண்டு பெரிய புராணத்தை இயற்றினார். இருபதாவது புராணம் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் புராணம். இவர் தொண்டை நாட்டில் காஞ்சி நகரில் ஏகாலியர் குலத்தில் பிறந்தவர். தொண்டை நாடானது மருத நிலம், நெய்தல் நிலம், பாலை, குறிஞ்சி ஆகிய நான்கு வகை நிலங்களும் நிரம்பிய ஒரு நாடாகும். அங்கு அந்தந்த நிலத்திற்குரிய வளங்கள் நிரம்பி இருந்தன. அந்த தொண்டை நாட்டில்தான் காஞ்சி மாநகரம் விளங்கியது. காஞ்சி மாநகரம் பழமை வாய்ந்த ஒரு நகரம் ஆகும். ஒரு சமயம் கங்கையை சூடிய சிவபெருமான் வெள்ளி மலையில் திருக்கைலாயத்தில் எழுந்தருளி ஆகமங்களின் பெருமைகளை கூறிக்கொண்டிருந்தார். அதை உமையம்மை மிகவும் கவனத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தார். எண்ணற்ற ஆகமங்களை பற்றியெல்லாம் கூறி அருளிய இறைவர் கடைசியாக நான் உண்மையாக விரும்புவது வழிபாடே ஆகும் என்று கூறுகிறார். அதை கேட்ட உமையம்மை, நான் உங்களை பூஜித்து வணங்க விரும்புகிறேன் என்று கூறுகிறார். உமாதேவியாரின் விருப்பத்தை அறிந்த இறைவன் தென் திசையில் காஞ்சி மாநகரத்திற்கு சென்று என்னை அங்கு பூஜித்து வழிபடுவாயாக என்று கூறுகிறார். அங்கு ஒரு மாமரத்தின் அடியில் நான் எழுந்தருளி இருக்கிறேன், அங்கு என்னை கண்டு நீ வழிபடுவாயாக என்று கூறி விடை கொடுத்து அனுப்புகிறார். தன்னுடன் பணி பெண்களை அழைத்து கொண்டு உமாதேவியார் காஞ்சிக்கு வருகிறார். அப்பொழுது பதுமன் என்ற பாம்பு உமையம்மையின் திருவடிகளை தொழுது, உலகங்களையெல்லாம் ஈன்று அருளிய என்னுடைய தலைவியே, நான் வாழ்கின்ற நிலவரையில் கோயில் கொண்டு எழுந்தருளிருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். அம்மையாரும் அதற்கு அனுகிரகம் செய்கிறார். இங்கு காஞ்சிமா நகரத்திற்கு வந்து உமையம்மை இறைவனின் இருப்பிடத்தை தேடும் பொழுது இறைவன் தன்னுடைய இருப்பிடத்தை மறைத்து கொண்டார். உமையம்மை அவரை எல்லா இடத்திலும் தேடி அலைகிறார். பிறகு அவர் தன்னுடைய செந்தாமரை போன்ற கைகளை குவித்து இறைவனின் ஐந்தெழுத்து மந்திரத்தை கூறி துதிக்கிறார். அவர் அவ்வாறு துதித்தவுடன் இறைவன் மாமரத்தின் அடியில் வெளிப்படுகிறார். ஏகாம்பரநாதராக அங்கு வெளிப்பட்ட இறைவனை உமையம்மை பல வகையிலும் பூஜை செய்து துதிக்கிறார். தூய மலர்களை கொண்டு வந்து ஏகாம்பரநாதருக்கு பல வகையிலும் அர்ச்சனைகளை செய்து துதித்து வருகிறார். ஒரு நாள் அந்த காஞ்சி மாநகரில் ஓடும் கம்பை ஆற்றில் வெள்ளம் பெருகி வருமாறு இறைவன் திருவிளையாடல் செய்கிறார். வெள்ளம் பெருகி வருகிறது. உமையம்மை பதற்றத்துடன் அதை தன்னுடைய திருக்கைகளினால் தடுக்க பார்க்கிறார். ஆனாலும் வெள்ளம் நிற்கவில்லை. அதனால் மிகவும் அஞ்சிய உமையம்மை ஏகாம்பரநாதரை இறுக தழுவிக்கொள்கிறார். அம்மையார் தழுவியவுடன் சிவலிங்கமாக காட்சியளித்த ஏகாம்பரநாதரின் உடல் குழைந்து உமையம்மையின் தழுவலுக்கு இடம் கொடுக்கிறது. அதனால் அவருக்கு தழுவ குழைந்த மேனியை உடையவர் என்ற பெயருண்டாகிறது. உமையம்மையின் பூஜைக்கு மகிழ்ந்த இறைவன் அவருக்கு காட்சியளித்து உனக்கு என்ன வர வேண்டும், வேண்டும் வரங்களை கேட்டு பெற்றுக்கொள் என்று கூற உமையம்மை, இறைவா, என்னுடைய பூஜையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இங்கு என்றும் நிரந்தரமாக இருந்து எல்லோருக்கும் அருள் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். இறைவனும் அவ்வாறே ஆகுக என்று கூறி அந்த இடத்தில் நீங்காமல் நின்று இன்றும் அங்கு வரும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். இவ்வாறாக உமையம்மையார் வழிபாட்டை செய்து அந்த வழிபாட்டின் பயனை இந்த உலக உயிர்களுக்கு அளித்தார். பின்பு அங்கேயே திருக்கோட்டத்தில் எழுந்தருளி இந்த உலக உயிர்களுக்கு அருளை வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்திற்கு காமக்கோட்டம் என்ற பெயராகும். அந்த காமக்கோட்டத்தின் பக்கத்தில் மூ உலகம் துதிக்கும் தீர்த்தமான குளிர்ந்த நீரையுடைய ஒரு குளம் உள்ளது. அது தன்னில் மூழ்குபவர்களின் பாவங்களை போக்குவது. அந்த தீர்த்தத்திற்கு உலகாணி தீர்த்தம் என்ற பெயர் உள்ளது. அந்த காம கோட்டத்திற்கு மேலே சந்திர சூரியர்கள் செல்லாமல் ஒதுங்கி செல்கிறார்கள். அதனால் அங்கு நிழல்கள் மாறி மாறி இருக்கும். காளி தேவியின் காவலை உடையது அந்த காஞ்சி மாநகரம் ஆகும். அந்த காஞ்சி நகர எல்லைக்குள் உள்ள காஞ்சி என்ற ஆற்றினது கரையின் பக்கத்தில் பிறையணிந்த சிவபெருமான் எழுந்தருளிருக்கும் திருப்பெரும் பெயரிருக்கை என்ற பெயர் கொண்ட திருத்தலம் உள்ளது. அந்த காஞ்சிமா நகரத்தின் எல்லையில் இந்த உலகத்தில் தன்னிடம் நெருங்கிய யானையை புதரில் வாழ்கின்ற ஒரு முயலானது தனது கெடாத ஊக்கத்தால் ஓடுமாறு செய்யும் இடமும், உயிர் பிரிந்த உடல்கள் மீண்டும் உயிர் பெற்று எழுகின்ற இடமும், எந்த நிலத்திலும் காண்பதற்கு கிடைக்காத இரவாத்தானம் என்ற இடம் போன்ற பல இடங்கள் அந்த நகரத்தில் உள்ளன. மலை போல் குவிந்த பாவங்களையெல்லாம் நீக்கி இன்பத்தை அளிக்கும் புண்ணிய தீர்த்தம், வேண்டியவர்களுக்கு வேண்டுவனவற்றை அளிக்கும் இட்ட தீர்த்தி என்ற தீர்த்தம் உள்ளது. நன்மையை தருகின்ற மங்கள தீர்த்தம், மூன்று உலகங்களிலும் உள்ள தீர்த்தங்களெல்லாம் ஒன்று கூடியதான சர்வ தீர்த்தம் போன்ற எண்ணற்ற தீர்த்தங்கள் அந்த நகரத்தில் உள்ளன. ஒரு காம்பில் மூன்று தாமரை மலர்கள் மலர்கின்ற பொன் தாமரையை உடைய நீர்நிலையும், மிகுதியாக பெருகி வரும் நீருடன் மேற்கு பக்கமாக மறைந்து வரும் ஆறும் அங்கு உள்ளது. மேலும் காய்க்காத புளிய மரமும் அங்கு உள்ளது. அடியவர்களின் நிழலை புலப்படாதவாறு தன்னுள் அடக்கிக் கொள்கின்ற கிணறு ஒன்றும் அங்கு உள்ளது. சிறிது உண்டாலும் விஷமாகி செல்கின்ற நீரை உடைய நீர்நிலை ஒன்றும் அங்கு உள்ளது. உள்ளே புகுந்தவர்களை குரங்கின் வடிவத்தை அடையச் செய்யும் பாதாள அறையும் இருக்கிறது. அந்த குரங்கின் வடிவமும் நீங்குமாறு செய்யும் ஒரு குளமும் அங்கு உள்ளது. தேவர்களுடன் கலப்பதால் ஏற்படும் இன்பத்தை தருகின்ற பாதாள அறை ஒன்றும் அந்த நகரத்தில் உள்ளது. பெரிய ஐந்து கைகளையும் ஆறு போல பாய்கின்ற மதத்தை கொண்ட யானை முகமுடைய விநாயக கடவுள், மலர் போன்ற அடிகளில் சிலம்புகள் ஒலிக்க கரிய மேனியையும் நஞ்சு ஒழுகும் பாம்பை கச்சாக அணிந்த இடையையும் அச்சத்தை தரும் திரிசூலத்தையும் உடைய வைரவ கடவுள், கிரௌஞ்ச மலையை இரண்டாக பிளந்து பிரித்த வேலாயுதத்தை கொண்ட முருகப்பெருமான் ஆகியோர் அந்த காஞ்சிமா நகரை காத்து வருகிறார்கள். சக்தியை வழிபட்டு முக்தி அடைந்த சக்தியோகி, சிவயோக சாதகமுடைய சிவயோகி போன்ற அழியா ஆயுளை கொண்ட பெரியவர்கள் அங்கு வாழ்கிறார்கள். நீண்ட செண்டினை கையிலேந்தி யானையின் மீது சிவபெருமான் உலாவரும் செண்டனை வெளி என்ற ஒன்றும் அங்கு உள்ளது. காஞ்சிமா நகரத்தில் உருவத்தை மாற்றும் ஒரு இடமும், முனிவர்கள் யோகம் செய்யும் செய்துறையும் யோக பீடமும், முப்பத்தி ரெண்டு அறங்களை வளர்த்த நாயகியின் யோக பீடமும் அங்கு உள்ளது. அகிலாண்ட நாயகியான தேவி வாழும் அந்த காஞ்சி மாநகரில் பிறப்பை ஒழிக்க வேண்டுபவர்களுக்கு பிறப்பை அளிக்கும் பூஞ்சோலையும் அங்கு உள்ளது. சோழ நாட்டை ஆண்ட கரிகால் பெருவளத்தான் என்னும் மன்னன் இமயமலையின் மீது புலிக்கொடியை நாட்டுவதற்காக செல்லும் பொழுது இந்த இடத்தை இந்துமேனன் என்ற வேடன் அறிந்து அதை அந்த மன்னனிடம் சென்று கூறினான். உடனே கரிகாற் பெருவளத்தான் அந்த இடத்தை ஒரு திருத்தமாக நகரமாக அமைத்தான். பல குடிகளை அங்கு குடியமர்த்தினான். இப்படிப்பட்ட சிறப்புகள் உடைய காஞ்சிமா நகரத்தில் ஏகாலியர் குலத்தில் தோன்றியவர்தான் திருக்குறிப்பு தொண்டர் என்னும் அடியவர் ஆவார். இவர் அந்த நகரத்தில் வாழும் மக்களுக்கு துணியை வெளுத்து தரும் வண்ணார் என்னும் இனத்தில் பிறந்தவர் ஆவார். அவர் தன்னுடைய தொழிலை செம்மையாக செய்து வந்தார். மேலும் அவர் சிவனடியார்களின் மனதை அறிந்து அவர்களுக்கு தேவையான தொண்டினையும் செய்து வந்தார். எனவே அவருக்கு திருக்குறிப்பு தொண்டர் என்ற பெயர் ஏற்பட்டது. அடியவர்களின் பெருமையை உலகுக்கு உணர்த்த விரும்பும் இறைவனான சிவபெருமான் ஏகாலியரின் பக்தியின் பெருமையை உலகிற்கு உணர்த்த விரும்பினார். அதனால் குளிர் மிகுந்த ஒரு காலத்தில் ஏழை சிவனடியார் வேடத்தை தாங்கிக் கொண்டு இறைவன் ஏகாலியர் முன்பு வந்து நின்றார். வெந்நீர் அணிந்த மேனியை உடையவராகவும் மிகவும் கிழிந்த கந்தல் துணியை உடுத்தியவராகவும் அவர் காட்சி தந்தார். திருக்குறிப்பு தொண்டர் தன்முன் வந்த சிவனடியாரை மிகுந்த பக்தியுடன் பணிந்து, உமக்கு நான் என்ன பணிவிடை செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். மேலும் அவர் இறைவனை பார்த்து, உம்முடைய இந்த துணி மிகவும் அழுக்காக இருக்கின்றது, இதை என்னிடம் தாருங்கள், இதை நான் நன்றாக அழுக்கு போக வெளுத்து தருகிறேன் என்று கூறுகிறார். உடனே அதற்கு இறைவன், இந்த துணி மிகவும் அழுக்காகத்தான் இருக்கிறது, ஆனால் இப்பொழுது மிகவும் குளிராக இருக்கின்றது, இதை நான் உன்னிடம் கொடுத்து விட்டால் எனக்கு வேறு துணி இல்லை, குளிரோ வாட்டுகின்றது, சூரியன் மறைவதற்குள் இதை துவைத்து உலர்த்தி எனக்கு கொடுக்க நீ சம்மதித்தால் இந்த துணியை துவைப்பதற்காக உன்னிடம் தருகிறேன் என்று கூறுகிறார். அதற்கு ஏகாலியர், அவ்வாறே நான் உமக்கு விரைவாக இதை துவைத்து உலர்த்தி தருகிறேன் என்று கூறுகிறார். அதற்கு ஏழை சிவனடியாராக வந்த இறைவன், இந்த துணியை நீ துவைத்து காய வைத்து தராவிட்டால் என்னுடைய இந்த உடலுக்கு நீ துன்பம் இழைத்தவன் ஆவாய் என்று கூறுகிறார். அதற்கு சம்மதித்து ஏகாலியர் அந்த துணியை வாங்கி கொண்டு உடனே அதை வேகமாக வெளுத்து தருவதற்கு ஆற்றங்கரையை அடைகிறார். ஆற்றங்கரையில் அதை அழுக்கு போகுமாறு துவைத்து அதை உலர்த்த நினைக்கும் பொழுது இறைவன் திருவருளால் மழை பெய்கிறது. இதனால் மிகவும் வருந்திய நாயனார், ஐயோ, சிவனடியாருக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாது போல் உள்ளதே என்று கலங்குகிறார். மழை நிற்குமா என்று காத்திருக்கிறார். ஆனால் மழை நிற்கவில்லை. இரவும் வந்துவிட்டது. குளிரால் உடல் வருந்தும் துறவியிடம் சென்று நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியவில்லையே என்று வருந்தி அழுகிறார். பிறகு இதை முன்பே வெறுத்து என்னுடைய வீட்டில் காற்று புக உலர்த்தும் தந்திரம் எனக்கு தெரியாமல் போய்விட்டது, அடியவர்களுக்கு நாம் துன்பம் இழைத்து விட்டோமே என்று மிகவும் வருந்தி துணி துவைக்கும் அந்த கல்லின் மீது தன்னுடைய தலையை முட்டி மோதுகிறார். அப்போது அந்த பாறையின் அருகிலிருந்து அழகிய வளையின் தழும்பு கொண்ட ஏகாம்பரநாதரின் மலர் போன்ற கையானது நீண்டு அவருடைய தலையை பற்றி கொண்டது. வானத்திலிருந்து பொழிந்த நீர் மழை மாறி பூமழையாக பொழிந்தது. கொன்றை மலரை சூடிய சிவபெருமான் காளையின் மீது தன்னுடைய துணைவியாரான உமையம்மையோடு காட்சி கொடுத்தார். அதை கண்டு உள்ளம் உருகிய திருக்குறிப்பு தொண்டர் கைகூப்பி வணங்கி நின்றார். தன்முன் நின்ற அடியவரை நோக்கிய ஏகாம்பநாதர், உன் அன்பின் நிலையை மூன்று உலகங்களும் அறியுமாறு செய்தோம். நீயும் இனி நிலை பெற்று என்னுடைய உலகத்திற்கு வந்து பிரியாது இருப்பாயாக என்று கூறி அருளுகிறார். திருக்குறிப்பு தொண்டரும் ஏகாம்பரநாதரின் திருவடியை அடைந்தார். மிகச் சிறிய தொண்டே ஆனாலும் இறைவனுக்கு முழு பக்தியோடு அன்போடு அதை செய்யும் பொழுது இறைவனின் திருவருளை பெறலாம் என்பதை திருக்குறிப்பு தொண்ட நாயனார் கதையிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.